கிட்டத்தட்ட 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த மனிதன் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தி நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மனிதன் தோன்றிய உலகத்திலே மனிதன் பிறப்பிடமாக கருதப்படும், தோன்றிய பிறப்பிடமாக கருதப்படும் இடம் ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவிலிருந்தான் மனிதன் வந்து பரவலாக இந்த உலகம் முழுவதும் பரவியுள்ளான் என்று இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்க மனிதனின் பேர் ஹோமோ சேப்பியன் சேப்பியன்னு சொல்கிறோம். நம்ம இன்னைக்கு இருக்க நம்முடைய இனத்தின் பேர் ஹோமோ சேப்பியன் சேப்பியன். அந்த ஹோமோ சேப்பியன் என்ற ஒரு மனித இனம் கிட்டத்தட்ட 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆப்பிரிக்காவில் தோன்றி அவர்கள் இந்தியாவிற்கு வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் சென்றுள்ளார்கள், வட அமெரிக்காவுக்கும் சென்றுள்ளார்கள், ஐரோப்பியாவிற்கும் சென்றுள்ளார்கள் போன்ற பல தரவுகள் இன்று கிடைத்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய அந்த ஹோமோ சேப்பியன் என்ற மனிதன் வாழ்ந்த இடமும் தமிழகம்தான் என்று சொல்லுகிறது. அதான் மிக முக்கியம். ஏனென்றால் விருமாண்டின்னு ஒருத்தர் இருக்கார். நீங்கள் மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டி பக்கத்தில் போயிட்டீங்கன்னா ஜோதி மாணிக்கபுரம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் விருமாண்டி என்பவர் அவர் பேர். ஆனால் அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இன்றைக்கி அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர். ஆனால் அந்த ஒரு மனிதர் 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஒரு மரபணுவை சுமந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் சிறப்பு. அந்த மரபணு தமிழகத்தில் தான் கிடைக்கிறது, வேறு எங்கேயும் கிடையாது. அந்த மரபணுவை கொண்டவர்கள் தமிழகத்தில் 5% வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவ்வளவு பழமையான காலத்திலிருந்து நாம் இந்த தமிழக பகுதியில் நாம் வாழ்ந்து வந்து இருக்கிறோம், வந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வரலாற்றை நாம் சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால் தான் வரலாறு நம்மை பல வகையில் நம்மை சிக்கலை உண்டாக்கி கொண்டிருக்கிறது.